பொதுவாகவே ஒவ்வொரு செயல்களும் நம்ம செய்யக்குள்ள நல்ல நேரம், நல்ல காலம், நல்ல நாள் எல்லாம் பார்த்து நம்ம வந்து செய்வது வழக்கம். அதுலேயுமே இப்போ கேலண்டர்லலாம் நம்ம வந்து பார்த்தோன்னா மேல் நோக்கு நாள், சம நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள் அப்படின்ட்டு மூன்று வகையான வந்து ஒரு பிரிச்சிருப்பாங்க. அதற்கு அர்த்தம் என்ன? மேல் நோக்கு நாள்னா வந்து நல்லது செய்யலாம், கீழ் நோக்கு நாள்னா வந்து செய்யக்கூடாது அப்படின்ற அர்த்தமா? அப்படி தாங்க கிடையாது. ஒவ்வொரு நாளுக்கும் வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட ஒரு சில விஷயங்களை வந்து செய்யலாம் அப்படின்றது தான் அர்த்தம். அதில் மேல் நோக்கு நாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரம் நட்டுதல், வாசற்படி வைத்தல், திருமணத்திற்கு பந்தல் போடுதல், பூமிக்கு மேல் விளையும் பயிர் வகைகளை பயிரிடல், உயிர் உயர்நிலை தண்ணீர் தொட்டி கட்டுதல், இது எல்லாமே வந்து மேல் நோக்கு நாளில் செய்யலாம். சரி, சமநோக்கு நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நாற்கால் பிராணிகள் வாங்குதல், விற்றல், ஏற்றம், கால்வாய் அமைத்தல், உழவு தொடங்குதல், தானியங்கள் அறுவடை செய்தல், வாசற்கால் தூண் சுவர் அமைத்தல், இது எல்லாத்தையுமே சமநோக்கு நாளில் செய்யலாம். கீழ்நோக்கு நாளில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழ் கால்வாய் வெட்டுதல், கிணறு வெட்டுதல், போர் போடுதல், நீர்நிலை அமைத்தல், பூமிக்கு கீழ் விளையும் பயிர்கள் அதாவது கிழங்கு, வெங்காயம் வகைகள், இது எல்லாத்தையுமே வந்து செய்தல். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கீழ்நோக்கு நாளில் வந்து செய்யலாம். அதாவது ஒவ்வொரு நாளுமே வந்து சிறப்புமிக்க நாள் தான். கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாட்கள் தான். அதில் மனிதர்களாகிய நாம் வந்து மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் அப்படின்னு பிரிவினை ஏற்படுத்தினதுக்கு காரணம் ஒவ்வொரு குறிப்பிட்ட விஷயங்கள் இந்தந்த காலத்தில் செய்தால் நல்லது அப்படின்றதுக்காக தான். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.